மலேசியா பொறுத்தவரைக்கும் இப்போ பிரதமர் அன்வார் இருக்கிறாரு. தொடர்ந்து நீடிப்பாரா, இல்லை மாற்றம் இருக்கா?
நீடிக்க முடியாது. முழு மாற்றமும் இருக்கு அன்வாருக்கு.
முழு மாற்றம் இருக்கு. வேற எது வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, வேற கட்சிகள்?
கட்சிகள் இப்போ பிரியுது நிறைய. இந்த கட்சிகள் வேற விதமா சேர சொல்ல அவங்களுக்கு மாற்றம் வரும். அப்படி இல்லைன்னா அன்வார் சார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லைன்னா வேற கட்சிகள் இப்போ சேருது, சேர்ந்த கட்சிகள் வரும்.
ஓகே. உங்க மலேசிய உடைய ரசிகர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்றைக்குமே அவங்களுக்கு ஆதரவு, அவங்க பண்ணக்கூடிய ஒரு மனசு, அவங்க செய்யக்கூடிய செயல் என்றைக்குமே ஒரு நல்ல ஒரு வழியை கொடுக்குது. அதனால நல்ல நிலைகள் வரும். நம்ம ஆளுங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வாழ்க்கையில் இன்னும் முன்னேறதுக்கான தன்மைகள் கிடைக்கும்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.